அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப பார்க்க போற தலைப்பு பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் மொழியினுடைய முக்கியத்துவம். சரியா? நம்முடைய பிறப்பு தமிழ் நாடு, நம்ம பேசுற மொழி நம்முடைய தாய்மொழின்னு சொல்லப்படுற தமிழ் மொழி தான் பேசுறோம். ஆனா அதனுடைய முக்கியத்துவம் என்னங்கிறது இன்னும் நம்ம சிலருக்கெல்லாம் தெரியாம இருந்துட்டு இருக்கோம். சரியா? அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதுல எதெல்லாம் சில நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது, ஆனா நமக்கு அது யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு இருக்கிற ஒரு ஆங்கில மோகத்துல நம்ம தமிழை மறந்துட்டோம். சரியா? நம்ம ஸ்கூல்லயே பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் மொழியா அல்லது அதர் லாங்குவேஜ் வேற மொழியா அப்படிங்கிறப்போ ஹிந்திங்கிறோம், பிரெஞ்சு படிச்சுக்கலாங்கிறோம். தமிழ் மொழியை வந்து அவ்வளவு கேவலமா நினைக்கிறோம். நம்ம வீட்டுல பேசுற மொழியே பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்ல பேசினா வேண்டாம், என் புள்ள இங்கிலீஷ்ல தான் நல்லா பேசுவான்னு சொல்லி வந்த உறவினர்கள் கிட்ட கூட இங்கிலீஷ்லயே பேசி பேசி அதை இங்கிலீஷ்லயே ஆன்சர் பண்ண வைக்கிறோம். அது தவறான ஒரு முறை. நம்ம மொழி நமக்கான ஒரு உன்னதமான தாய்மொழி அப்படிங்கிறது நம்முடைய பிறப்பு எப்படியோ அது மாதிரி நம்ம கூடவே வர்ற ஒரு மொழியும் நம்மளுடைய மொழி. நம்ம வெளிநாட்டுக்கு போறோம், நம்ம தமிழ்ல பேசினா அவங்க ஒத்துக்குவாங்களா? புரியாதுங்களா? சரியா? அவனுக்கு அவன் மொழியில பேசினா மட்டும்தான் புரியும். ஆனா நம்ம நாட்டுல மட்டும் அவன் வந்தா தமிழ்ல பேசுங்கன்னு நம்ம சொல்றோமா? அவன்கிட்ட பேசிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம்? ஆங்கிலத்தை கத்துக்கிட்டு தான் பேசுவோம். கத்துக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, கத்துக்கிறது நல்ல விஷயம் தான். எங்க போனாலும் ஆங்கில மொழி என்பது எல்லா இடத்துலயும் இருக்கிற ஒரு பொதுவான மொழி தான். ஆனா நம்முடைய தமிழ் மொழி அப்படிங்கிறத நம்ம கேவலப்படுத்தக்கூடாது. ஸ்கூல்ல இருந்து நமக்கு நடைமுறையில இன்னைக்கு எங்க பார்த்தாலுமே பாத்தீங்கன்னு சொன்னா சமஸ்கிருத மொழின்னு ஒண்ணு வந்துருச்சு. சரியா? ஹிந்தி படிச்சுக்கலாம். ஒரு ஸ்கூல்லயே பாத்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, தமிழா இங்கிலீஷா. சரி, நம்முடைய லாங்குவேஜ் எடுத்து படிக்கிறது. இப்ப நீங்களே நம்ம நிறைய பேர் சொல்றோம், தமிழே நீ படிக்காதவங்க யாராவது இருக்கீங்களாப்பா அப்படின்னு கேட்கறப்ப நீங்க ஒண்ணு ரெண்டு எந்திரிச்சு நிக்கிறப்ப கூட சங்கட்டமா இருக்கு. நம்ம வந்து வெளிநாட்டுல இருந்து வரீங்க, நம்ம இந்த நாட்டுல தானே இருந்திருக்கோம், ஏன் நம்மளுடைய தமிழ் மொழியை நம்ம அங்கீகாரம் கொடுக்காம அதை ஒதுக்கி விடுறோம்? மார்க்கெட்டுக்கு கஷ்டம் சொல்லியா? இல்ல, அது என்னமோ அதோ ஒரு மோசமான மொழி மொழியா நம்ம உயிரோட கலந்த மொழி. அந்த தமிழ் மொழிக்கு அந்த காலத்துல எத்தனை பேர் உயிர் கொடுத்திருக்காங்க உங்களுக்கு எடுத்துக்காட்டே நம்ம கிட்ட இருக்கிற இலக்கியங்கள் தான். வேற எந்த நாட்டு மொழியிலுமே இத்தனை இலக்கியங்கள், இத்தனை இலக்கணங்கள், இத்தனை ஆஹ் நூல்கள் வந்து எங்கேயுமே கிடையாது. அப்பேற்பட்ட வெளிநாட்டுக்காரங்களே பாத்தீங்கன்னு சொன்னாலும் ஒரு சாதாரண ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, ஜியு போப் இத்தாலி நாட்டுக்காரர். சரியா? அவரே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய மொழி ஆங்கில மொழி, இத்தாலி நாட்டு மொழி. படிச்சிருந்தாலும் தாய்மொழியாக இருந்தாலும் நம்ம நாட்டுல வந்து நம்மளுடைய தமிழ் மொழியின் மீது பற்று கொண்டு அதை புதுசா படிச்சு அதுல நம்மளுடைய தமிழ் இலக்கியம் எழுதியிருக்காரு. நிறைய தமிழ் மொழி இலக்கியத்துக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொண்டு போயிருக்காரு அவர்.
அவ்வளவு உன்னதமான மொழி. வாழ்க்கையினுடைய அடிப்படை தத்துவம், வாழ்க்கை இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிறதுக்காக அத்தனை விஷயத்தையுமே எடுத்து சொல்லியிருக்கிற இலக்கண இலக்கிய நூல்கள் அத்தனையுமே எங்க இருக்குன்னு சொன்னா நம்மளுடைய தமிழ் மொழியில மட்டுமே இருக்கிற ஒரு விஷயம். ஏன் நம்ம அதை மதிக்கல? அன்னைக்கு அதாவது தமிழ் மொழிக்காக உயிர் கொடுத்தாங்க பாரதியார், பாரதிதாசன் அப்படின்னு நம்ம எத்தனையோ பேர் தமிழ் இலக்கிய எழுத்தாளர்களை பார்த்திருக்கோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல என்னைக்கு ஸ்கூல்ல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய Cbe சிலபஸ் சொல்றோம், அதை விட கொஞ்சம் ஹை லெவல் போனா இன்டர்நேஷனல் சிலபஸ் சொல்றோம், சாதாரண மெட்ரிகுலேஷன் சிலபஸ் சொல்றோம், நம்மளுடைய தமிழ் மீடியம்ங்கிறோம். இன்னைக்கெல்லாம் தமிழ் மீடியத்திலேயே நிறைய பேர் படி படிக்கணுங்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க பேரண்ட்ஸ். படிச்சவங்க அதுதான் யோசிக்கிறாங்க. நாங்க படிச்ச ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியங்கிறது எங்கேயாவது ஒண்ணுதான் இருக்கும், மேட்டுப்பாளையத்திலேயே ஒன்னே ஒண்ணுதான், புரிஞ்சுதான். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் மீடியங்கிறது என்னது, மாணவர்களுடைய எண்ணிக்கையில யாரோ படிக்க முடியாதவர்கள், வசதி வாய்ப்பு இல்லாதவங்க தான் அந்த அங்க கொண்டு போய் படிக்க வைக்கிறாங்க. ஏன் தமிழ் மீடியத்துல படிச்சவங்க எல்லாம் நல்ல பெரிய பெரிய பதவி இல்லையா? இன்னைக்கு வந்த மோகம் தானே இது. அவனுடைய மொழியை நம்ம நாட்டுல பரப்புக்காக அவன் கொண்டு வந்த விஷயம். இந்த விஷயத்துல கூட நம்ம நாடு வில வில போயிருச்சு. சரியா? நம்ம மொழியை ஒரு விதமா ஒதுக்கி வச்சுட்டோம், அவனுடைய மொழியை நம்ம புதுப்பிச்சுட்டு இருக்கோம். இந்த கால சூழ்நிலையே போச்சுன்னு சொன்னா எத்தனையோ பேர் தமிழுக்காக உயிர் கொடுத்து போராடினாங்க. நம்மளுடைய மொழி வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மொழி. யார் முதல்ல மதிக்கணும்? முதல்ல இந்த நாட்டுல பிறந்தவங்களே மதிக்காம போயிட்டோம்னு சொன்னா இன்னும் கொஞ்ச காலகட்டத்துக்கு அப்புறம் என்னது இல்லாமயே போயிடும். வீட்லயே நமக்கு இங்கிலீஷ்லயே பேசணும்னு சொன்னா உன்னுடைய மொழி என்னன்னு கேட்டு நம்ம என்ன எழுதுறோம்? ஒரு சர்டிபிகேட்ல கூட சாதாரண எழுதுறப்ப கூட உன்னுடைய தாய் தாய்மொழின்னா என்ன எழுதுறோம்? கன்னடம் எழுதுவோம். கன்னடம் பேசுறோம்னா இருந்தா கன்னடம் எழுதுவோம். இல்ல முக்கியமா முதல் பேசுற மொழியா இருந்தா என்னது? தமிழ் மொழி தான் பேசுவோம். அங்க நம்ம அதை தான் டிக் பண்ணி ஆகணும், எழுதி ஆகணும். ஆனா ஏன் தமிழ் மொழி பேசும் மட்டும் என் குழந்தைக்கு தமிழ் மொழி பேச வராது, என்னுடைய தாய்மொழி அவளுக்கு பேசவே வராது. அவ எப்பவுமே படிச்சது எல்லாமே இங்கிலீஷ்லயே பேசி பேசி அவளுக்கு இங்கிலீஷ் தான் வரும். நல்ல விஷயம் தான், பெருமையான ஒரு விஷயம் தான். ஆனா அதுல ஒரு தீமையும் இருக்குது. என்னது? எல்லா இடத்துலயுமே இங்கிலீஷ் பேச முடியுமா? ஒரு வீட்டுல தாத்தா பாட்டி இருக்காங்க, அந்த காலத்துல அவங்க எல்லாரும் படிச்சவங்களா தான் இருப்பாங்க. என்னமோ என் பேத்திக்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்ட தமிழை கேட்டா அது ஒன்றும் புரியல. உறவுகளே நம்மளை விட்டு போயிடும். புரிஞ்சுதா? அவங்களுக்கான ஆசா பாசங்கள் என்ன இருக்குது அந்த இடத்துல சொல்லுங்க பார்க்கலாம். தமிழ்ல தானே அவங்க பேசுவாங்க. தமிழ்ல கேட்கிறோம், தமிழ் பதில் சொல்றோம். அந்த விஷயத்துல நம்ம அதுக்கு முக்கியத்துவம் என்ன கொடுக்கணும்? அப்பா அம்மா கிட்ட தமிழ்ல பேசணும். நம்ம இப்ப என்னோட மொழியே நான் எடுத்துக்காட்டு சொன்னா கன்னட மொழி.
சரியா? நான் பேசுறது இப்ப தமிழா இருந்தாலும் கன்னட மொழி, கன்னடம். ஆனா நான் வீட்டுல போனா என்ன பேசணும்? கன்னடம் பேசணும். என் குழந்தைகிட்டும் நான் கன்னடம் தான் பேசணும். அப்பதான் அது தெரியும். அதை விட்டு போட்டு நான் தமிழே பேசிட்டு இருந்தேன்னு சொன்னா என்னுடைய உயிர் மொழியான என் கன்னட மொழியே அது இல்லாம போயிடும். நாங்க தமிழர்கள் தான், ஆனாலும் என்னது என்னுடைய தாய்மொழிங்கிறப்ப அந்த இடத்துல என்னது கன்னடம், அதுதான் கிளிக் பண்றோம். அதை தான் நம்ம பிள்ளைங்க குழந்தைகிட்டும் பேசணும். அதே மாதிரி அந்த தமிழின் முக்கியத்துவம் அப்படிங்கிறது நம்முடைய இலக்கியத்துல நிறைய எடுத்துக்காட்டு இருக்குது. அது நிறைய இடத்துல நம்ம என்னது மனசுல பதிய வச்சு தாய்மொழியை ஒரு சிறந்த மொழியாக முதல்ல நம்ம மதிக்கணும். யாராவது அந்த தாய் தமிழ் மொழியை பத்தி கேவலமா பேசினாலும் நம் அந்த என்ன சொல்றது ஒரு கோபம் வரும். நீ இங்கதான் இருக்க, இங்கதானே பிறந்த, இதுதான் உனக்கு உயிர் கொடுத்தது அப்படிங்கிற அந்த உணர்ற தன்மை.